வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இப்போ நாம் இருக்கிற கோயில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய, மிக மிக பெரிய பெருமாள் இருக்கின்ற ஆலயம்னு சொல்லப்படுது. திருவரங்கம். அந்த திருத்தலத்தில் இருக்கிறோம் நம்ம இங்கே. அந்த வரலாறை அது பெருசாக இருக்குது, ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆதி காலத்தில் சோமுகன் என்ற ஒரு அசுரன் தேவர்களை பயமுறுத்தி வேத நூலை பறிச்சுட்டு போயிட்டானாம். அவன் அப்படி பறிச்சுட்டு போயிட்டு கடலில் போய் பதுங்கிட்டானாம். அப்போ இவர்கள் பெருமாளை வழிபாடு அவர் என்ன பண்ணாராம், அங்கே இப்போ அந்த கடலுக்கு போயிட்டு அந்த சோமுகனுடைய அசுரனை அழித்து அந்த அந்த வேத நூலை கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து கொடுத்து பிரம்மாவுக்கு உபதேசம் செய்தாராம். அப்படிப்பட்ட அந்த கோயில், இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் இது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தொண்டை மன்னன், அவன் பேர் வந்து சுரத கீர்த்தி என்ற மன்னன், குழந்தை புத்திர பாக்கியம் இல்லாமல் அப்புறம் நாரத முனிவர் வந்து அவருக்கு அறிவுரை சொல்லி, நீங்கள் போயிட்டு உத்தர ரங்கம் என்கின்ற இந்த தலத்தில் நீ போயிட்டு பெருமாளை வழிபடுன்னு சொன்னாராம். அதன்படி வழிபட்டு அவருக்கு 4 பிள்ளைகள் பிறந்ததாக வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு கோயில் இது. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் தன் மனைவியினுடைய சாபத்தினால ஒளி குறைந்து காணப்பட்ட அந்த ஒரு நிலையில் இங்கே வந்து இங்கே இருக்கின்ற குளத்தில் நீராடி அவர் அந்த சாப விமோசனப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனால் அந்த குளம் வந்து சந்திர புஷ்கரணி என்று வழங்கப்படுகிறது. இவ்வாறாக பல அற்புதங்களை கொண்ட இந்த ஆலயம் நீங்கள் பார்க்குறீங்க. மிக பழமையான கோயில் ஆதி திருவரங்கம். இந்த கோயிலில் இருக்கிறோம் நாம. எப்பயும் கோயிலுக்குள்ள நான் பதிவு போட மாட்டேன். ஆனால் இங்கே அனுமதி உண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே எந்த ஒரு பதாகையும் இல்லை, வேறு வீடியோ போடக்கூடாதுன்னு. அதனால் நான் அப்படியே பதிவு போட்டுட்டு இருக்கிறேன் உங்களுக்காக. ஆனால் ரொம்பவும் சிதிலம் அடைந்திருக்குது. இப்போ தான் தமிழக அரசாங்கம் இதெல்லாம் செப்பனிட்டு இருக்காங்க. பாருங்கள், அற்புதமான ஒரு ஆலயம். ஆனால் பாழடைஞ்சு சொல்ல முடியாது, கொஞ்சம் வேலை செய்யணும். கடவுள் இருக்கின்ற கோயில் இல்லையா, அது வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அற்புதமான ஒரு ஆலயம். இங்கே தலவிருட்சம் மகிழ மரம்னு நினைக்கிறேன். எஸ், மகிழ மரம் தான் தலவிருட்சமாக இருக்குது. இங்கே மிக பழமையான ஆலயம் ஆதி திருவரங்கம். அது ஒரு சாமியுடைய கருவறை நினைக்கிறேன். அது கிட்ட வீடியோ வேண்டாம் இல்லைங்களா, தள்ளியே இருக்கலாம். இந்த கோயில் முதலாம் பராந்தக சோழனால் முன்பாக புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு அப்படிப்பட்ட மிகுந்த வரலாறை கொண்ட ஒரு ஆலயம் அது. ஆனால் இப்போது கும்பாபிஷேகத்திற்காக சில வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க தமிழக அரசாங்கம். தமிழக அரசாங்கத்திற்கு மிக நன்றி. என்ன மாடிக்கு, மேல் மாடிக்கு போகிற படிக்கட்டுப்பா.
வெரி குட், பரவாயில்லையே. மேலே போயிட்டு மாடிக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கு. மிக மகிழ்ச்சி. நாம் இருக்கின்ற இடம் ஆதி திருவரங்கம் ரங்கநாதர் கோவில். ஓகே, இங்கே பாருங்க, கும்பாபிஷேகத்திற்காக இங்கே நிறைய வேலைலாம் செஞ்சிட்ருக்காங்க, தரை போடுறது. ஓகே, நல்லா வேலை செய்யட்டும், தப்பு இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற கல்வெட்டுகளையெல்லாம் அதெல்லாம் அழிச்சிடாதீங்க ஐயா. பழமையை பாதுகாத்து வச்சுருங்க, அதை மட்டும் அழிச்சிடாதீங்க, அதுதான் சொல்ல வரேன். ஓகே, அதில் கருட ஆழ்வாரா? ஆமாம், அப்படின்னு தெரியுது. அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட அருமையான கோயில். ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன்.
ஒரு மந்தையில் பிறந்து நாடு.
மிக சிறப்பான கோயில். இதோ தமிழ் கல்வெட்டுக்கள், இதோ படி எடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்களா? மிகவும் பழமையான அற்புதமான கோயில். இது ஒரு வரலாறு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்குது. நமக்கு தான் தெரியல. ஓகே, தெரிந்தவர்கள் பதிவு போடுங்க, அது என்ன வரலாறுன்னு. ஓ, நடன மங்கையரா? இங்கே இன்னும் நமக்கு தெரியலையா? ஓகே, மகிழ்ச்சி. ஆக மிக பழமையான கோயில் ஆதி திருவரங்கம். இப்படி அந்த ஆதி திருவரங்கம் என்பதற்கு அர்த்தம் என்ன? ஒரு அந்த ஸ்ரீரங்கத்துக்கு முன்பாக இது ஆரம்பிச்சால் ஆதி திருவரங்கம்னு சொல்கிறாங்களோ? மேபி இருக்கலாம், இருக்கலாம். கோவிலில் பிரசாதம் ஏலம் விவரங்கள். ஓகே, அது அப்பர் சுந்தரர் இவங்க இதுவா? ஆக நிறைய வரலாறு இங்கே சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்குது. அற்புதமான ஒரு கோவாலயம் ஆதி திருவரங்கம். கோவிலினுடைய அன்னதான ஸ்டால், அன்னதானம் பிரசாத ஸ்டால். இங்கே என்ன வச்சுருக்காங்க? 4 தூண் மண்டபம் மாதிரி, எதுக்குன்னு தெரியலையே. ஓகே, அது என்னப்பா? அது சித்திரம் அடைஞ்சு காணப்படுது ஒரு இடம் அது. ஓ, வித்தியாசமாக இருக்குப்பா அந்த இடமே. சின்ன சின்ன செங்கற்களால் உருளை வடிவில் கட்டப்பட்டிருக்கு. அது எங்கேயோ லக்ஷ்மி அந்த அவங்க உடைய ஒரு கோயிலாக இருக்குமோ?
மேலே அவங்களுடைய சிலைதானும் தெரியவில்லை. ஓகே, இங்கே ஒரு தலைமுறைக்கான சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதை கட்டுற வேலையில் பழுது பார்க்கும் வேலையில் இறங்கியிருக்காங்க தொழிலாளர்கள். ஓகே அன்பு நண்பர்களே, கோட்டை போல மதில் சுவர், அற்புதமான சிற்பங்களை சிற்ப வேலைப்பாடுகளை கொண்ட ஆதி திருவரங்கம் கோயில் தான் இருக்கிறோம் நம்ம இப்போ இங்கே. மிக பழமையான பராந்தக சோழனால் அதுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டு அவ்வளோ சிறப்பான ஒரு கோவில் இது. ஓ, நமக்கு நிறைய பேர் நண்பர்கள் பாருங்கள். ஓகே, அந்த சொன்ன இல்லையா உருளை வடிவிலான அந்த கோயில். என்ன கோயில்னு தெரியல. லக்ஷ்மி கோயில் தானா இருக்கலாம் மேபி. எல்லாம் பழுது பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குடமுழுக்கு முடிய 6 மாத காலம் ஆகுமா உள்ளே இருக்கிற அந்த குருக்கள் சொன்னார். ஓகே, கோசாலை இங்கே இருக்குது. வாங்க கோயிலுக்கு வெளியே பார்க்கலாங்களா? கோயிலுக்கு வெளியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஓ ஓ குடமுழுக்கு புது தேர் செய்கிறாங்க இந்த திருவரங்கம் கோயிலுக்கு. கிட்ட போய் பார்க்கலாம். நம்முடைய சிற்பிகள் வாழ்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நாம் இருக்கின்ற இடம் ஆதி திருவரங்கம். இந்த இடத்துக்கு வரணுன்னா பாண்டிச்சேரியிலிருந்து திருக்கோவிலூர் வந்து அங்கிருந்து மணலூர் பேட்டைங்கிற ஊருக்கு வந்து அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கலாம். மணலூர் பேட்டையிலேருந்து ஒரு 5லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கலாம் அந்த கோயிலுக்கு வரத்துக்கு வழி. திருவண்ணாமலையிலேருந்து வரலாம். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு தியாகதுருவம் போகிற வழியில் இருக்குது இந்த. அங்கேருந்து மெயின் ரோடு, அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த திருவரங்கம் கோயில் அடையலாம். ஆதி திருவரங்கம் கோவில். இதுக்கு முன்னாடி இந்த கோயிலை சுற்றி பெரிய ஒரு ஒரு கோட்டை அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே கோட்டை சுவர்கள் வந்து சிதறம் அடைஞ்சு அங்கே இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ அந்த சுவர்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் அப்படியே கட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு திருத்தலம் சாமி கோயில்னால் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காது இல்லையா? நிச்சயமாக அதை வந்து ஒரு ஒரு கோட்டையால் அரணால் அதை வந்து மூடி இருப்பாங்க. இப்போ அந்த கோட்டை சுவர் துண்டாக ஒரு குட்டி சுவர் போல் நிற்கிது. பரவாயில்லை, இயற்கையினுடைய சீற்றம். ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இந்த இடம் ஆதி திருவரங்கம், மணலூர் பேட்டை அருகிலே. நன்றி.